அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்றைய நாள் இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் 12 ராசி நேயர்களுக்கும் இன்றைய தினம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைய தினம் 10/1/2026 சனிக்கிழமை, மார்கழி மாதம் 26வது நாளுங்க. இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மதியம் 3:41 வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பின்னாக உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம் ஆரம்பிச்சிரும். இன்றைய தினமும் கும்பராசி நேயர்களுக்கு அந்த சந்திராஷ்டம அமைப்பினுடைய நீட்சி இன்றைய தினம் முழுக்கவும் காணப்படுகிறது. சரி, 12 ராசி நேயர்களுக்கும் இன்றைய நாள் எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் மேசராசி அன்பர்களே, இது ஒரு நல்ல நாள். நேற்றைய தினமே உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளில் சின்ன சின்ன அலைச்சல் இருந்தாலும் வேலை அமைப்புகள் நன்றாக இருந்திருக்கும். அந்த நிலை இன்றைய தினம் நீடிக்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு. எதிர்பார்த்த இடங்களில் ஏதேனும் கடன் கேட்டிருக்கீங்கன்னா அந்த கடன் பெறுவதற்கு இந்த நாள் மிக சிறப்பான நாள். ஒரு சிலர் கடன் வாங்கி தொழிலில் முதலீடு போடுறது, கடன் வாங்கி பொருள் வாங்குறது அப்படிங்கிற மாதிரியான நாளாகவும் இன்றைய தினம் அமைகிறது. அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் புத்திர பாக்கியம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு நல்ல செய்தி உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்து மருத்துவம் பார்ப்பதற்கும் இன்றைய தினம் மேன்மையான நாள். உங்க பிள்ளைகள் வழியிலிருந்து ஒரு நல்ல வயதான பெற்றவர்களாகிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் கிடைக்கும். அதேபோல் காதல் முயற்சிகள் வெற்றி அடைகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். ஆனால் மனக்குழப்பம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிடுங்க. அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் கல்வியில் நல்ல மேன்மை ஏற்படும். கையில் 4 காசு வருமான ஓட்டம் இருக்கக்கூடிய நாள். கொடுத்த பணம் வந்து சேரும். அல்லது நீங்கள் யாருக்கேனும் பணம் கொடுக்க வேண்டியிருந்தால் அதை திரும்ப கொடுத்து கடனை கட்டுக்குள் கொண்டு வருகின்ற ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் உங்களுக்கு இன்றைய தினம் உண்டு. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயலிலும் நீங்கள் முழு மூச்சாக முயற்சி எடுப்பீர்கள். என்ன ஒன்று, 1க்கு 2 முறை அலைச்சல் உண்டு. ஆனால் எந்த முயற்சியும் வெற்றியில் முடியும். அதுதான் ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கொஞ்சம் சகோதர உறவுகளை எதிர்பார்த்து நிற்க வேண்டியதோ அல்லது பிறரின் உதவியை நாடி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கோ தள்ளப்படுவீர்கள். எது எப்படியானாலும் காரியம் வெற்றி அடைந்துவிடும், அதில் கவலை வேண்டாம். அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீண் பேச்சால் நிறைய விரயங்களை இழுத்து விட்டுக்கிடுவீங்க. தேவையில்லாமல் நான் அதை முடிச்சு கொடுத்துறேன், இதை பண்ணி கொடுத்துறேன்னு ஏதாவது ஒன்று வாய் விட்டுருவீங்க. அதனால் விரய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புண்டு. ஆனால் சுப விரயம் தான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இன்றைய தினம் அமைகிறது. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் லாபங்கள், நல்ல பெயர் புகழ், பொருளாதார ரீதியான சேமிப்பு அப்படின்னு எல்லாவற்றிலுமே கொஞ்சம் மேன்மைகளை நல்ல முறையில் வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகளே மேலோங்கி இருக்கும். அன்பான துலாம் ராசி அன்பர்களே, தொழில் சார்ந்து விரயங்கள் உண்டு. பிள்ளைகளுக்காக சில விரய செலவுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கும் தள்ளப்படுவீர்கள். வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் அதிக முதலீடுகளை போடுவதை, தினம் தினம் முதலீடுகள் போடுகின்ற இந்த பழக்கடை, பூக்கடை, காய்கறி கடை, இந்த மாதிரி தினம் தினம் வியாபாரம் செய்கிறவர்கள் அதிக முதலீடுகளை தவிர்ப்பது நல்ல மேன்மை. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த நாள் மிகச் சிறப்பான நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல மேன்மை உண்டு. சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். உயர்கல்வியில நல்ல ஒரு அந்தஸ்து பெறக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வருமான ரீதியாக இந்த நாள் தொழில் பொருளாதாரம்னு ஓவராலாவே வருமான ரீதியாக சிறப்பினை தரும். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உத்தியோகத்தில் கொஞ்சம் மன அழுத்தம் நிறைந்த வண்ணம் காணப்படும். ஆனால் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிப்பவர்களுக்கு இன்றைய தினம் சாதகமாக அமைகின்றது. உத்தியோகத்தில் கொஞ்சம் டபுள் மைண்டடாக வேலை செய்வீங்க. ஆனால் காரியம் தாமதமானாலும் வேலையை முடிச்சிருவீங்க. அதனால நல்ல பெயர் பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான தினம். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் செய்கிறவங்க இதுவா அதுவா ஏதாவது ஒரு ஆசிலேஷன்லேயே இருப்பீங்க. உங்கள் நலம் விரும்பிகளிடம் ஆலோசனை செய்து எந்த ஒரு முடிவையும் தொழில் சார்ந்து எடுப்பது நல்லது. தனிச்சு முடிவு எடுக்காதீங்க, குழப்பத்தினால மாற்றி இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க, பார்த்துருந்துக்கிடணும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மிகச் சிறப்பானதாக அமைகின்றது. திருமண முயற்சிகள் வெற்றியடையும். இந்த பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடியது மாதிரியான நாள். ஒரு சிலருக்கு இப்போ அலுவலகத்திலெல்லாம் பாராட்டுதல்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் வெளியிலேயே தெரியாத உங்களுடைய முகம் 4 பேருக்கு தெரியக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஆரோக்கியம் பொருளாதாரம் இரண்டுக்குமே சிறப்பான நாள் கிடையாது. இரண்டிலும் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு தினம் அப்படிங்கிறதுனால முக்கிய விஷயம் எதுலேயுமே கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது மிக மிக மேன்மையை தரும். இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுங்க. அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, காதல் கல்யாணத்தில் முடியக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, புத்திரபேறு சார்ந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு, கூட்டுத் தொழில நல்ல லாபங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு, கைமேல் 4 காசு வருமான ஓட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். ஆக அன்பு நண்பர்களே, 12 ராசி நேயர்களும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.